ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். எஸ்யூ அருக்குமாருடைய டைரக்ஷனில், HR பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில், சியான் விக்ரமுடைய நடிப்பில் March 27 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் VEERA DHEERA SOORAN- PART 2. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக இந்த படத்தினுடைய ட்ரைலர் அண்ட் ஆடியோ லான்ச் நடந்திருந்தது. ஸோ இப்போ அந்த ஜூக் பாக்ஸை இப்போ படக்குழு சார்பில் சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. தமன்னா பாட்டியா இப்போ ரீசெண்டாக பியூட்டிஃபுல்லான ஒரு டாப்பில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன் சைட் ஸ்லீவில் ரஃபுல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒயிட் லாங் டாப் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான டேம்பர்ட் ஜீனோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. AGS என்டர்டெயின்மெண்டுடைய தயாரிப்பில் அஸ்வந்த் மாரிமுத்துடைய டைரக்ஷனில் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் டிராகன். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்குன்ற அப்டேட் வெளிவந்ததுலேருந்து இப்போ வந்து ஆல்ரெடி தியேட்டர்லேயே சூப்பராக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருந்தது. அண்ட் ஆல்சோ இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட்ன்றதுனால இப்போ சோஷியல் மீடியாவை தாண்டி ஓடிடிலையும் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. திருப்தி திம்ரி ரீசெண்டாக நடந்த ஒரு அவார்ட் ஷோவில் கலந்துக்கிறதுக்காக பியூட்டிஃபுல்லான கட் அவுட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய பால் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். லைகா ப்ரொடக்ஷன் மற்றும் ஆசீர்வாத் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய டைரக்ஷனில் மோகன்லால், மஞ்சு வாரியர் மற்றும் பலருடைய நடிப்பில் March 27 ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் LUCIFER 2 EMPURAAN. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு இப்போ புதிய போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. 5 days to கோன்ற போஸ்டர் படக்குழு சார்பில் வெளியிட்டு அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. சான்வி மேஹனா ப்ரொக்கேட் ஃபேப்ரிக்கில் பியூட்டிஃபுல்லான லெஹங்கால எடுத்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
HR பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லால் மற்றும் பேசில் ஜோசப்புடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் மதுரம் மிருது பிந்து. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க ஷம்சு ஜேபா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. அமரா டஸ்டர் இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து சூப்பரான ஒரு கார்டியர் செட்டில் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு குட்டி குட்டி ஃப்ளாரல் பிரிண்டடில் இந்த ஸ்ப்ரிங்குக்கு ஏற்ற மாதிரியான தீம் செட்டப்பில் இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஆனந்த மீடியா அவங்களுடைய தயாரிப்பில் பிரவீன் கன்றவலா அவங்களுடைய டைரக்ஷனில் அனுபமா பரமேஸ்வர், தர்ஷா ராஜேந்திரன், சங்கீதா கிருஷ் இவங்களுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் பரதா. ஆக்சுவலி இந்த திரைப்படம் ஜான்வரியில் ரிலீஸ்க்காக சொல்லியிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ வந்து டிலே ஆகி March 28 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை முன்னிட்டு படக்குழு சார்பில் இப்போ டீசர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் தெலுங்கு வேர்ஷன் வந்து இந்த படம் வந்து தெலுங்கு மற்றும் மலையாளம் ரெண்டு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக படக்குழுவினர் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. பிருத்திவிராஜ் சுகுமாரன் அவங்களுடைய நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆன அவருடைய டைரக்ஷனில் வெளிவரக்கூடிய படம் LUCIFER 2 EMPURAAN படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது what a taper லுக்கில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அதுவும் அவருடைய முஸ்டாக்னுடைய ரீசன்ட் லுக்கில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அமேசிங்காக ஹேண்ட்ஸமாக இருந்தார். வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தியா சினி கிரியேஷன் மற்றும் ரூல் பிரேக்கர்ஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் சக்திவேலுடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் ring ring ring. And இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சாக்ஷி அகர்வால், அதுக்கப்புறமா விவேக் பிரசன்னா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஓடிடி ரிலீஸை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ படம் வந்து ஆஹா ஓடிடியில் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு.
ஜாக்லின் பெர்னாண்டஸ் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காசட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஷார்ட் ட்ரெஸ்ஸில் அவங்களுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்குது. உண்டபார் ப்ரொடக்ஷனில் தனுஷுடைய டைரக்ஷனில் பவேஷ் மேத்யூ தாமஸ் அண்ட் அனிகா சுரேந்தர் அவங்களோட சேர்ந்து மற்றும் பலர் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. இப்போ இந்த திரைப்படம் அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆயிருக்குன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மஞ்சு வாரியருடைய நடிப்பில் LUCIFER 2 திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அந்த படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கும் போது மஞ்சு வாரியர் செம்ம கார்ஜியஸான ஒரு சூட் செட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். எம்ஆர் மோஷன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் சாமுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் யோலோ. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை சோஷியல் மீடியாவில் அருண் விஜய் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அது இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. ஸ்னேஹா ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போது பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக பிளாக் சாரியில் வந்திருந்தாங்க. ஸோ பிளாக் சாரியில் கோல்டன் பார்டர், அதுக்கேற்ற மாதிரியான கோல்டன் ஜுவல்லரியோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எவர் பியூட்டி ஸ்னேகாவுடைய ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
வால் போஸ்டர் சினிமாவுடைய தயாரிப்பில் ராம் ஜெகதீஷுடைய டைரக்ஷனில் அண்ட் விஜய் பல்கனினுடைய இசையில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கோட். அண்ட் இந்த திரைப்படம் வந்து சூப்பரான ஒரு கான்செப்டில் எடுத்திருக்கிறாங்க. அது இல்லாமல் அந்த கோட் சீன்லாம் வந்துட்டு அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கிறாங்க. மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பை பெற்று படம் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. ஸ்ரேயா சரண் மேகசினுக்கு இப்போ கவர் ஃபோட்டோஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க் ஹேண்ட் கிராஃப்டடில் இருக்கக்கூடிய க்ராப் டாப்போட லாங் ஸ்கர்ட் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் சானி டியோலுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜட். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட் வந்து April 10 அப்படின்றத போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க படக்குழுவினர். அஞ்சு கொரியன் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான காட்டன் சல்வார் சூட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அவங்களுடைய கேஷுவல் லுக்னுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.